நானும் ரஜினியும் வாரத்தில் மூணு நாளாவது தொடர்ந்து உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இந்த நாட்டையே திருத்துறதுக்காக பேசின இந்த நேரம் அது ஆச்சுங்களா. அப்போது நான் காவேரியில் இந்த பிரச்சனையை பற்றி யோசிச்சுன்னு இருக்கேன். ரஜினி லைனில் வந்தார். ஐயா நம்ம இன்றைக்கி மாலையில் பார்க்கலாமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நான் இன்றைக்கி இந்த காவேரி மருத்துவமனை. என்ன என்ன ஆச்சு? என் மனைவி கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஏதோ வால்வு மாற்றணும்னு. ஐயா வால்வு மாற்றணுன்னா ரொம்ப அதிகமான செலவாகுமே, ஓ அது ரொம்ப இருபது இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஆகும். ஆமாம் ஐயா, ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஆகும்னு சொல்கிறேன். நீங்கள் தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க ஐயா, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இது முழு செலவையும் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா, நானே பண்ணிடுறேன் ஐயான்னார். வேண்டாம் ஐயா, let us be friends for ever. நம்ம நான் கடைசியில் நண்பர்களாக இருப்போம். யாரிடத்தும் எதையும் பெற்று எனக்கு பழக்கம் இல்லை. அப்போ என்னையா பண்ணுவீங்க? என் மகன் வந்து இந்த பல்லடத்தில் ஒரு சின்ன ஃப்ளாட் ஒன்று வச்சுருக்கான் ஐயா, அம்மாவை காப்பாற்றுறதுக்கு பொறுப்பு அவனுக்கு இருக்குது, அவன் அதை விற்றுருவான், விற்று இதை ஒழுங்குபடுத்திடுவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உண்மை அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் இவை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஐயா யாரிடம் அந்த மகன் விற்றுட்டாரோ சொல்லுங்கள், அவருன்னு பேசி நான் மறுபடியும் வாங்கி கொடுத்துறேன். ஏதோ உங்கள் மகனுக்கு இருக்கிறதே ஒரு சின்ன ஃப்ளாட்டுன்றீங்க, அதை ஏன் நீங்கள் இழக்கணும்? இல்லை என் நன்றியே, இதை பற்றி மறுபடியும் பேச வேண்டாம் ஐயா, நீங்கள் சொல்லி நான் மறுக்கிறதாக இல்லை, விட்டுடுங்க ஐயா. நம்ம ரியாஸ் இங்கே இருக்கார், ரியாஸ் இருக்கார் பிஆர்ஓ. அப்போ பிறகு அது வந்து நடந்தது. என் மகன் அந்த ஒரு சின்ன வீடு ஒரு அறுநூறு ஐநூறு அறநூறு சதுரடி பல்லடம் பக்கம் வச்சுருந்தான். அதை விற்று கொண்டு வந்து சரியாக்கிட்டோம். அலோபதி ஆச்சா. நான் என்ன நினச்சின்னு இருக்கேன், ஓ நம்ம மனைவியினுடைய இருதயத்துக்கு அறுவை சிகிச்சையும் செஞ்சாச்சு, பைபாஸ் அப்போலோவில். இப்போ வந்து வால்வும் மாற்றியாச்சு, இனி கவலையே கிடையாது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ரெண்டு ஆண்டு தான் ஆச்சு, மறுபடியும் பிரச்சனையாயிடுச்சு. என்னடா டாக்டர் கோபால் முருகன் எங்கே இருக்காருன்னு கேட்டால் அவர் வந்து எம்ஜிஎம்க்கு மாறிட்டார் சார் இப்போ. சரி நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அது ஆனால் இப்போ அந்த கோபால் முருகன் இந்த இடத்துலேருந்து நான் நன்றி சொல்கிறேன். அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே பில்லை போட்டாங்க. போட்டதில் இவர் இங்கேருந்து ஃபோனை போட்டார். டாக்டருக்கு ஃபீஸ் எவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டார். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபா உங்களுக்கு போட்டுருங்க, அந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துடுங்கன்ட்டார். ஒரு பைசா அவர் வாங்கலை, ஒரு பைசாவையும் வாங்காமல் எனக்கு அவர் அந்த சிகிச்சையை செய்தார். அந்த உண்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் அவர் கொடுத்த மரியாதை. இப்போ திரும்ப அவரையே தேடி எம்ஜிஎம் போனேன். போனால் அவர் பார்த்துட்டு, கொஞ்சம் பிரச்சனை இருக்கே அவங்களுக்கு, கொஞ்சம் ஆன்ஜியோ பண்ணிட்டா நல்லது. என்ன டாக்டர் ஆகும்? அது ஒரு பேக்கேஜ், அது ஆன்ஜியோ பண்ணால் ஒரு அறுபதாயிரம் ரூபா ஆகும் அப்படின்னு. சரி எப்படியோ சிரமப்பட்டு நம்ம இதை பண்ணி பார்ப்போம், நாலு நண்பர்கள் உதவியோடு இது பண்ணலாம் அப்படின்னு. சரி டாக்டர் நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுங்கன்ட்டு இவ்வளோ அழைச்சின்னு போயிட்டேன். ஆன்ஜியோ நடத்திட்டு என்னை தனியாக கூப்பிட்டாரு. அவர் நல்ல டாக்டர், எனக்கு அதில் குறையே இல்லை. அவர் சொன்னார், ஐயா மறுபடியும் வால்வு கெட்டு போச்சு. என்ன இப்போ தான் ரெண்டு ஆண்டுகள் தானே, அது மறுபடியும் வால்வு கெட்டு போச்சுன்றீங்க. நான் வாழ்நாள் பூரா இனி பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். அப்படி இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுற மாதிரி தாங்க. ஒரு ஸ்பேர் பார்ட், ஒரு ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கார் வச்சுருக்கீங்க, ஒரு ஸ்பேர் பார்ட்டு போயிடுச்சுன்னா இன்னும் போடுவீங்க, அது கொஞ்ச நாள் ஓடும், அப்புறம் போனால் மறுபடியும் போடணும். அப்படியா, அப்போ என்னய்யா பண்ணணும்? ஒரு நல்ல ஃபாரின் மெட்டல் வால்வு இருக்கியா, அதை பண்ணோம்னா பத்து வருஷம் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லைன்னாரு. அப்படின்னா எவ்வளோ ஆகும் டாக்டர்? ஏன்னா ஏற்கனவே எனக்கு ப அனுபவம் இருக்குல்ல, இருபத்தி ரெண்டு லட்சம்னு. எவ்வளோ ஆகும் டாக்டர்? எப்படி பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது லட்சம் ஆகும் ஏன்னார். இப்போ தான் சித்த மருத்துவத்துக்கு வரேன். உடனே நான் சொன்னேன், doctor kindly excuse me, literally speaking I am a penniless person. I cannot afford to pay such huge amount. You kindly discharge her in the evening itself. ஐயா என்ன இவ்வளோ சீரியஸாக இருக்கு, நீ இப்போ dis it's enough, you kindly discharge her. சாயந்தரம் அழைச்சின்னு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன். இரவு பூரா தூக்கம் இல்லை. நமக்காக ஒரு நாற்பது ஆண்டுகள் நமக்காகவே வாழ்ந்தவள், எந்த விதமாக ஒரு வரட்டு மனிதனுக்கு அவளுக்கு என்ன என்னை கரம் பற்றியதால் அவளுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் எல்லாவற்றுக்கும் உடன்பட்டு வாழ்ந்தவள். அவளை காப்பாற்றுவதற்கு கூட நம்முடைய நாலு காசு இல்லை. இந்த மாதிரி நாற்பது லட்சம் அறுபது லட்சம்னா எங்கே போகிறது? இரவு பூரா தூங்கலை. ஆறு மணி இருக்கும் காலையில் எழுந்து உட்கா அப்பவும் வந்து எனக்கு வீரபாகு தெரிஞ்சிருந்தால் உடனே வீரபாகு பார்த்துருப்பேன். எனக்கு அப்போல்லாம் அவர் இது இல்லையா. வந்து உட்காந்துட்டு இப்படி யோசிக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் சிலவற்றையெல்லாம் நம்பித்தான் தீரணும். அமானுஷ்யமான சில செயல்கள் நடக்கின்றனன்னு சொல்லும் பொழுது ட்ரூத் is stranger than ஃபிக்ஷன்னு ஆங்கிலத்திலே ஒரு ப்ராவர்ப் உண்டு. உண்மையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கதையை விட நம் வந்து அதிசயமாக இருக்கும். நம்ப முடியாத கதையை விட அதிசயமாக இருக்கும். நான் உட்கார்ந்து அப்படி இப்போ அப்படியே பார்த்தேன்னு ரொம்ப சோர்ந்து விரக்தி விட்ட நிலையில் உட்காந்துருக்கேன். இப்போ ஒரு ஃபோன் வந்தது. ஏன்னா எடுத்தேன். ஐயா நான் தஞ்சாவூர்லேருந்து ஒரு சித்தர் பேசுகிறேன்னார். என்னையா சொல்லுங்க ஐயான்னு. உங்களுடைய வாழ்வே ஒரு மந்திரம் படித்தேன்யா. திருமந்திரத்தில் உள்ள மூவாயிரம் பாடல்களை அப்படியே சாறு பிழிஞ்சு நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த புத்தகத்தை மூணு நாலு முறை படிச்சிட்டேன்யா. நான் ரொம்ப வியந்து போனேன். நீங்கள் இன்னும் நூறு வயது வாழணும்யா, உங்கள் மனைவி நூறு வயது வாழணும். எனக்கு ஏன் நானே என் மனைவியை காப்பாற்றுறது வழி என்னான்னு தெரியாமல் உட்காந்துருக்கிறேங்க, நீங்கள் என்ன போய் நூறு வயது வாழணும்னு சொல்கிறீங்க. நான் கொஞ்சம் சலிப்போடு தான் சொன்னேன்.
என்னையா உங்கள் மனைவிக்குனார். இப்போ ஒன்றும் நடந்து சொன்னல சொன்னேன். ஐயா உங்களை மாதிரி அறிவாளிகளே இப்படி அலோபதியில் போய் இப்படி வீணாக அலைக்கழிக்கப்படுறது தான் நினச்சா வருத்தமாக இருக்குது. என்னையா பண்ணணும்? நான் சொல்கிறது நம்பிக்கையோடு செய்வீங்களா? சொல்லுங்க, செய்கிறேன். பத்து ரூபாய் பெருமானம் உள்ள சிகிச்சையை நான் சொல்கிறேன், செய்வீங்களா? கட்டாயம் செய்கிறேன். பத்து செம்பருத்தி பூவை அன்றாடம் வாங்கிக்கங்க. அந்த பத்து செம்பருத்தி பூவை ரெண்டு குவளை தண்ணீரில் போட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு ஒரு பத்து மிளகு அதில் போடுங்க. மருத மரப்பட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் தூளே விற்பான், அதில் ஒரு சி போடுங்க. அதை வந்து காய்ச்சுங்க. ரெண்டு டம்ளரை ஒரு டம்ளர் ஆக்குங்க. காலையில் குடிக்க சொல்லுங்கள். சங்கு புஷ்பம்னு ஒன்று இருக்குது. அந்த சங்கு புஷ்பம் சனீஸ்வரனுக்கு போடுறது. அதை ஒரு பத்து பூவை எடுத்து மிக்சியில் அரைச்சி சாப்பிட சொல்லுங்க. அவ்வளோதான் ஐயா. இந்த நிமிஷம் வரைக்கும் நாற்பது லட்சம் ரூபாய் நான் கொடுத்துருந்தாலும் என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. இப்போ என் மனைவி இது நடந்து ஏறக்குறைய எட்டு ஒன்பது மாதம் ஆகிறது. அவள் படுக்கை விட்டு எழுந்திருக்க மாட்டான். முன்ன அலோபதியில் லட்சக்கணக்கில் கொடுத்த போதும். இப்போ வீட்டுக்குள்ளேயே அவள் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது இங்கே அங்கே நடக்கிற நிலையில் இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா. இந்த ஆரோக்கியத்தை பத்து ரூபாயில் நான் பெற்றேன். பத்தே பத்து ரூபாயில் இப்போவும் செம்பருத்தி பூ தான் கொடுக்குறேன், அந்த சங்கு புஷ்பம் தான் கொடுக்குறேன், நல்லா இருக்கா. அப்போது இந்த மண்ணில் எப்பேற்பட்ட மருத்துவம் அது. அந்த மருத்துவம் நம்ம தங்கர் சொன்ன மாதிரி தான். ஒரு மரம் என்றால் மரத்தினுடைய வேர், அதனுடைய பட்டை, அதனுடைய பூ, அதனுடைய கிளை, அதனுடைய இலை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. மனிதனை படைத்து, நீங்கள் இறைவன் நினைத்தாலும் சரி, இயற்கை நினைத்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் நோய் வரும். ஆனால் அந்த நோய் அனைத்தையும் தீர்ப்பதற்காகத்தான் இயற்கையில் மரங்களாக படைத்து வைத்திருக்க. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் நாம் அந்த மரங்களை வெட்டி வீழ்த்துறோம். இயற்கையை நாம் முழுவதுமாக அதை எதிர்த்து நாம் அழிவு ரீதியாக நாம் இயங்குவதால் தான் இத்தனை சிரமங்களும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, நான் இன்றைக்கு ஓரளவு சிக்கல் இல்லாமல் என்னை போன்ற எளியவர்கள், ஏழ்மையில் இருப்பவர்கள், எந்த விதமான வசதி வாய்ப்பும் இல்லாதவர்கள், மிக மோசமான நோய்க்கு ஆளானாலும் மிக மிக குறைந்த பணத்தை வைத்துக்கொண்டு உயிரையே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அரிய சிகிச்சையாக நமக்கு கிடைத்திருப்பது தான் சித்த மருத்துவம். அந்த சித்த மருத்துவத்தின் சிகரத்தை தொட்ட மனிதன் தான் வீரபாகு.
கண்ணெதிரில் நான் பார்த்தேன். நான் வந்து இவரிடமிருந்து விடை பெற்று கொண்டு டிஸ்சார்ஜ் ஆக போகிறேன். அப்போ அவர் சொன்னார், ஐயா நான் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, உங்களை வரவழைச்சு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்னாரு. கணவனும் மனைவியும் வந்தாங்க. என்ன ஏன் என்ன அவர் சொன்னார், ஐயா என் மனைவிக்கு புற்றுநோய், அப்போலோவிலேருந்து ஓராயிரம் மருத்துவமனைகளில் பல லட்சம் ரூபாயை நான் இழந்துட்டேன். என் மனைவி சொல்கிறா, எனக்கு நீங்கள் சிகிச்சை செய்து பூரணமாக புற்றுநோயிலிருந்து விடுவிக்கணும்னு கூட இல்லை, எனக்கு வலி இல்லாமல் கொஞ்ச நாள் சாகிற வரைக்கும் வச்சுருந்தா போதும் அப்படின்னு அவ போராடுவாயா. ஆனால் வலியோடு தான் அவள் வாழ்க்கை நடக்கு. இதில் ஈரோட்டில் இவரிடம் சிகிச்சை பெற்று பலனடைந்த ஒருவர் சொல்லி நான் இப்பொழுது அப்போலோலேருந்து இடம் மாறி இங்கே வந்திருக்கேன். முந்தா நாள் தான் வந்து சேர்ந்தேன், ரெண்டு நாள் ஆகலையா அந்த அம்மாவுடைய வலி முழுவதும் போயிடுச்சு அண்ணார். ஆச்சரியமா இருக்கு. அந்த அம்மாவே கேட்டேன், வலியே இல்லையா? அப்போது தீ தீர்க்க முடியாத நோய்களை கூட தீர்க்கக்கூடிய ஒரு மனிதர். இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு நெருங்கிய நண்பருடைய மனைவி, அவங்க வந்து என்னென்னோ வைத்தியம் பண்ணாங்க. காலெல்லாம் வீங்கி போச்சு, கையெல்லாம் வீங்கி போச்சு, முகமெல்லாம் இதுவாகி போயிட்டு அப்படி நிமிர முடியல, உட்கார முடியல, குனிய முடியல, ரொம்ப பயந்துட்டாங்க இந்த அம்மா. கடைசியில் என்னன்னு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் ரெண்டே நாளில் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் பில்லை போட்டான். அந்த கேட்டேன், நான் போய் சொன்னேன், அம்மா நீங்கள் இந்த ரெண்டு நாளில் என்ன பண்ணீங்க? இல்லை வைரல் ஃபீவர்னு சொல்கிறான்யா சொல்லிட்டான்ல, முதல்ல க இந்த இடத்த விட்டு புறப்படுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே நிறைய பட்டிருக்கேன். இந்த நாற்பத்தி மூணாயிரத்தோடு புறப்படுங்க, இல்லைன்னா உங்களை இப்படியே உட்கார வச்சு ஒரு முப்பது நாலு மாதம் வச்சு ஒரு இருபது லட்ச ரூபா வாங்குவான் அப்படின்னு அழைச்சி வந்து, நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வரீங்களா சொல்லுங்க ஐயா, நான் டாக்டர் வீரபாகுண்ட உங்களை அழைச்சி போகிறேன். அவங்களையும் அவர் கணவரையும் அழைச்சி போய் விட்டேன். ஒரே வாரம்தான் அந்த அம்மா கம்பீரமாக பழைய நிலையில் எழுந்து நடந்து சிக்கனாவது குனியாவது எல்லாவற்றையும் முடிச்சிட்டார். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஆனால் இப்படிப்பட்ட ஒரு உலகத்துக்கு வந்திருக்கார். அதுதான் எனக்கு என்னென்ன திரைப்படங்கள் மேலேயோ நடிகர்கள் மேலேயோ எனக்கு ஒன்றும் கோபம் இல்லை. அப்படி கோபம் தான் நான் ஏன் ரஜினிகாந்தோட ரஜினிகாந்தை பயன்படுத்தி அரசியல் மாற்றத்தை பண்ணிட முடியாதான்னு நான் போய் நினைக்கிறேன்னா எப்படி? ஆனால் இன்றைக்கி என்ன முந்நூறு கோடி நானூறு கோடி போட்டு படம் எடுத்தால் தான் தியேட்டருக்கே போகிறான் இல்லையா? பிரம்மாண்டமான படங்கள், பிரம்மாண்டமான படங்களின் மூலம் என்ன கொடுத்தீங்க? நான் ரஜினியிடமே சொல்லிட்டு வந்தேன், சார் நீங்கள் எத்தனை படம் வேணால் நடிங்க, ஆனால் ஒரு முள்ளும் மலரும் மாதிரி மீண்டும் நடிக்க பாருங்க, ஒரு ஆறிலிருந்து அறுபது வரை மாதிரி ஒரு படத்தில் நடிக்க பாருங்க.
எங்கேயோ கேட்ட குரல்னு ஒரு படம் நடிச்சிங்களே, அதில் கடைசியில் இந்த அம்பிகாவை வந்து பார்ப்பீங்களே, என் கண்ணு முன்னாலே இருக்குது. அது மாதிரி படங்க பண்ணுங்க. இதெல்லாம் என்ன காலத்தால் நிற்காது சார்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். யோசிச்சு பாருங்கள். இப்போ கமலஹாசன் அபூர்வ ச நீங்கள் அபூர்வ ராகங்கள் படங்கள் இப்போ போய் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. பாலச்சந்தர் எடுத்த ரஜினியும் கமலஹாசன் நடித்த அவர்கள் படம் பாருங்கள். இதெல்லாம் என்ன எத்தனை ஆயிரம் கோடி பட்ஜெட்டில் எடுத்த படங்க? ரொம்ப சாதாரண பட்ஜெட்டில் சிறப்பாக எடுத்த படங்கள்லாம் சிறப்பாக நடந்திருக்கு. இந்த விஜயன் நடித்த படங்கள்லேயே இந்த பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, இந்த படங்களை பார்த்து அதுக்கு பிறகு தானே அவர் பெரிய ஸ்டார் ஆனாரே. ஆனால் அந்த படம் தான் நிற்கும். இதெல்லாம் எப்படி நிற்கும்? சம்மட்டி எடுத்து மண்டையே அடித்து பொழக்கிற மாதிரி. இதில் கூட அந்த காட்சியை காட்டினார், வீரபாகுக்கு ஏன் இது மாதிரி ஆனார்னு. நான் ஏற்கனவே ஒரு படத்தை ரொம்ப வற்புறுத்தி காட்டினானுங்க, அதில் ஒரே அடி சம்மட்டியில் மண்டையை பொழக்க. இப்படிலாம் பண்ணக்கூடாதியா, இப்படிலாம் பண்ணக்கூடாது. சினிமா என்பது நான் என்ன சொல்லி இதோட சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு இந்த இந்த சினிமா மேலே எனக்கு மிகப்பெரிய ஈடுபாடு உண்டு. கோபம் அதனால தான் இருக்கு எனக்கு. ஐயா, எழுத்து படித்தவனை மட்டும்தான் போய் பாதிக்கும். படிக்காத பாமரனிடமும் சென்று சேர்ந்து பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு ஊடகம் உலகத்தில் உண்டென்றால் அது சினிமா ஒன்றுதான். எழுத்தறிவே இல்லாத பாமரன் அவனை போய் பாதிக்கும். அதை முறையாக பயன்படுத்தி முதலமைச்சர் நாற்காலியில் வந்து சேர்ந்த மனிதன் எம்ஜிஆர். யோசிங்க. ஒரு பாட்டு தமிழ்நாடு பூரா கொண்டு போச்சு. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அந்த ஒரு பாட்டு கிராமம் வரைக்கும் திமுகவை கொண்டு போய் சேர்த்தது.